எனக்கு எங்கே இருக்கான ஒரு படம் விஜயகாந்த் சார் ப்ரொடியூசரு அவர் ஆக்ட் பண்ண படம் அதுக்கு முன்னாடி கதை வேறு ஒரு சொன்னாங்க அப்போ வேறு ப்ரொடக்ஷனு அப்புறம் ஒரு தமிழ் வாசினாங்க அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் பேசுனாரு பேசும்போது தமிழை நீங்கள் சொல்லுங்க சார் ஒரு தமிழ் சொல்லிட்டார் ஓகே சார் ஓகே ஏன் டக்குன்னு ஓகே சார் நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க இதுதான் தமிழன் நீங்கள் உங்கள்கிட்ட போய் சார் அது தமிழ் தான்

அன்றாடை சிரிக்கணும் அதான் முக்கியம் கிடையாது அதுக்குதான் ஒண்ணும் பிரச்சனை இல்லை எதுக்கு சொல்றேன்னா ஒரு கை தேர்ந்த சினிமா கலைஞரு அதான் கேட்பாங்க வணக்கம் என்னை கடைசியில் பேச விட்றது பார்த்தா இது என்ன ரொம்ப பெரிய மனுஷன் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்ததுலே முதலாவது நான் தான் ஒளிஞ்சி நான் அந்த பக்கம் உட்காந்துருந்தேன் இப்போ கடைசியாக என்னை விட்டுருக்காங்க இதுக்கு தான் முதல்லே வரக்கூடாது முதல்ல வந்தது கடைசியாக நான் இருக்கிறது எல்லாமே ஜேஎஸ்கே மேலே நான் வச்சிருக்க அன்பு பாசம் நட்பு தான் ஒரு பல நான் நடிச்சிருக்கேன் நானே அவர் அவரு நோனால் ஏதாவது வியாபாரமா சம்மந்தப்பட்டிருமா எதுவும் இல்லை என் குடும்ப நண்பர் ஜேஎஸ்கவர் இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு பார்க்க நினைக்கிறேன் எந்த எங்கள் வீட்டு விசேஷம் பண்ணாலும் அவர் அது அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நம்ம போவோம் அந்த மாதிரி அவன் நட்பு ஆனால் அழுத்தம் நட்பு இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றது போக முடியலன்னா சரி இதான் காரணம் நான் சொன்னதில் மாட்டேன் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி நடந்துருக்கோம் அதுக்கு போயிருப்பீங்க போக முடிய அவரே ஃபைனல் கோல் பண்ணுவாரு நிஜம் எது யதார்த்தம் எதுன்னு புரிஞ்ச ஒரு அற்புதமான மனுஷன் அப்படியே சினிமா எடுத்திருந்தார் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார் நடிக்க ஆரம்பித்தார் இன்னது டப்புன்னு பார்த்தா நல்ல நடிகர் அவர் இப்போ ஏன்னா சினிமாவில் அவர் தொடாத இடமே கிடையாது டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எல்லாம் சினிமாவை அக்கு வேறு ஆடி வேற தெரிஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி சினிமாவை டைரக்ட் பண்ணி வந்து நடிச்சு வந்திருக்காரு இவர் எந்த அளவு சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்காருன்றதுக்கு இங்க பின்னாடி இருக்கிற கட் அவுட்டே உதாரணம் ஏன்னா அவரு தான் ப்ரொடியூசர் அவரு தான் டைரக்டரு அவரு தான் கம்பெனி அவர் போட்டோவை எவ்வளவு பொறுத்து வச்சிருக்கலாம் போட்டோவே காணும் இது இருந்து தெரிய அனுபவம் நம்ம போட்டோவை இப்போவே பெருசா வச்சா மற்றவங்களுக்கு சார் போடுற எப்பயும் பெருசு வைக்கிறாரு அப்புறம் பெட் பண்ணிட்டு நம்மளுக்கு தூக்கிடுவாரு இதெல்லாம் வரும் உள்ள சைடாக வரும் நம்ம இப்போ தான் பெருசு வச்சோம் அடுத்து கட்ட விட்டு வச்சிருவோம் இப்படி நம்மள ஆசை வரும்னு அதே கிடையாது ஜேஎஸ்க தேடறெல்லாம் கரு தேட செல்ல முதல்ல விளம்பரப் பிரியது இல்லைன்றத தெரியப்படுத்த அதே ஒரு ஆரோக்கியமான விஷயம் ஒரு எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு நிறைய விஷயம் கேட்டுவாரு இது எப்படி அது எப்படின்லாம் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த குடும்ப சார் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சதே தான் அவர் நம்மளாம் மொபைல் ஃபோனில் அந்த பாட்டு இந்த பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டு தான் வச்சுப்போம் அவர் ஃபோன் ஆன் பண்ணால் அவர் பொண்ணு சின்ன வயசில் பாடின ஒரு அற்புதமான ஒரு ராகம் அதான் வச்சுருப்பார் எப்போ பார்த்தாலும் நான் பொண்ணு போனேன் அந்த குரலை கேட்கணுன்னு ஆசைப்படுற ஒரு அற்புதமான தகப்பேன் அதான் இந்த படம் முதல்ல எனக்கு காமிச்சார் பார்த்தேன் ஆளால் ஒரு கருத்து உங்கள் கருத்து என்ன நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் பண்ண ஆனால் யோசிச்ச தெரியுது எவ்வளோ உஷாரான ஆளுன்னு டேரக்ட் பண்ணும்போது இந்த படத்தை எவ்வளோ நேக்கா பண்ணுமோ அவளை நேக்கா பண்ணியிருக்காரு இப்போ கேட்டேன் சார் கதையை நீங்கள் எல்லார்ட்டையும் சொன்னீங்களா கூட ஆக்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்டும் அவங்க என்ன சொன்னிருப்பாங்க நான் எப்படின்னு நடிக்க மாட்டேன் அப்படின்னு அடிக்க மாட்டேன் எல்லாருத்தையும் நான் சொன்னேன் உங்கள் சீன் உங்கள் கேரக்டர்னா மொத்தம் இதான் அதுதான் ஒரு நல்ல தெளிவான டைரக்டுடைய குணம் உங்களை வச்சு நான் இதான் எடுக்க போகிறேன்னு தெளிவாக சொல்லிடணும் அங்கே போய் ஸ்பாட்டில் போயிட்டு நீங்கள் முந்தனி எடுத்துருக்கேன் சீன டக்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணா ஐயோ நான் அப்படி அடிக்க திடீர்னு சொன்னார்ல நாங்கள் போய் டார்ச்சர் பண்ணுறது இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குறோம் கரெக்டான டேரக்டரு நல்ல அனுபவமான டேரெக்டருங்க முதல்ல சொல்லுவாங்க இது கதையில தேவைப்படுறதுமோ உங்களுக்கு ஐடியா இருக்கா பெருப்பாக இருக்கா இல்லைன்னு நான் கதையை மாற்றிடுறேன் சீமை மாற்றிடுறேன்ட்டு அதனால் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காரு என்ன சொல்கிறேன்னா எனக்கு எங்க இருக்கான ஒரு படம் விஜயகாந்த் சார் ப்ரொடியூசரு அவர் ஆக்ட் பண்ண படம் அதுக்கு முன்னாடி கதை வேறு ஒருத்தர் சொன்னாங்க அப்போ வேறு ப்ரொடக்ஷன் அப்புறம் சம்பளம் வாசினாங்க அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் பேசுகிறாரு பேசும்போது சம்பளம் நீங்கள் சொல்லுங்கள் சார் சம்பளம் சொல்லிட்டாரு ஓகே சார் ஓகே டக்குன்னு ஓகேங்க சார் நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க இதுதான் சம்பளம் நீங்கள் உங்கள்கிட்ட போய் பேசுறதுதான் அது சந்தோஷம் தான் சொல்கிறேன் இந்த சம்பளம் ஓகேட்டேன் அவர் ஹாப்பியன்ட்டு வெளமே ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு ஃபோனு ஐயா வேற ஏதோ கொறைட்டாங்க உங்களுக்கு கை வைக்க போகிறாங்க அது பார்த்தா மறுபடியும் சாரே பேச அதுதான் சார் சொல்ல மாட்டேன் அந்த படத்தில் அறிவு இருக்குது மலையாளத்துலேருந்து இருக்காங்க உங்களுக்கு கலட்ட ஒரு சீன் வருது அது உங்களுக்கு சொன்னதில்ல உங்களுக்கு ஆட்சியம் ஆட்சேபணையா சார் கழித்தாலும் பரவாயில்ல ஜன சிரிக்கணும் அதான் முக்கியம் நான் முக்கியத்துல கிடையாது சொன்னதான் கேட்டேன் அதுக்கு தான் ஓகே தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை எதுக்கு சொல்றனா ஒரு கை தேர்ந்த சினிமா கலைஞர் அதான் கேட்பாங்க ஒரு விவரமானவங்க அங்கே போய் துன்புறுத்தாம கேட்பாங்க அதனால ஒரு எல்லா ஆர்டிஸ்ட் சொல்லி தான் எடுத்திருக்காரு இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு என் படம் ஞாபகம் வருது நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் மகன் ஒரு படம் எடுத்தேன் அது இப்போ ஹெல்த்னு ஒரு படம் எடுத்தேன் சார் அந்த படம் பார்த்தார் அந்த படத்தில் கதை எழுதிட்டு இந்த கதை எடுக்கணும் அந்த கதை என்னன்னா அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது என் முடியாது என் பொண்டாட்டி கிட்டே சொல்ல முடியாது என் கிட்ட சொல்ல முடியாது அப்புறம் ஆனால் நல்ல கதை சொன்ன இந்த மனித புத்தி இப்படி போச்சு ஐயா இவ்வளோ மட்டும் நல்லாயிருது இப்படிதான் நடிச்சுட்டாங்க என்ன வருது பயம் ஆனால் நல்ல கதை யோசிச்சேன் ஒரு மாதம் யோசிக்கிறேன் கதை எழுத்த எடுக்கலாமா வானாமா எடுக்கலாமா வணோன் அப்புறம் ஒரு நாள் யோசிச்சேன் நமக்கு இந்த சினிமா இவ்வளோ நல்லா ஸ்கோர் போடுது இவ்வளோ யோசித்த பிறகும் இந்த தாட்டை சொல்லலை அப்படி ஆனால் படம் எடுத்துட்டால் எல்லாரும் ஒத்து போக கதை நல்லா இருக்கும் ஆனால் எடுக்கிற வரைக்கும் ஊர் போகுது அந்த படம் ஷூட்டிங் முடிச்சோன்னே ஓம் தனியாக உட்காந்து அப்படின் பத்து நிமிஷம் படம் தான் ஓம் உட்காந்து வீட்டில் எப்போ அந்த படம் எடுத்து முடிச்சுட்டாப்பா இங்கிலீஷ் எடுத்தேன் நான் பாண்டியராஜன் போய் இங்கிலீஷ் படம் எடுத்தேன் இங்கிலீஷையும் எடுத்துருக்கேன் எடுத்து அந்த படத்தை நமக்கும் ஆசை நேஷனாக எனக்கு அனுப்புவோம் ஒன்றே ஜனாதிபதி யாரும் கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்குவோம் வரணும்லாம் பார்ப்பாங்கன்ட்டு அது போனதான் திரும்பி வந்துச்சு நமக்கு வரலை ஆனால் சும்மா இல்லை எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பிச்சேன் அப்போது சவுத் ஆப்ரிக்காவில் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அது செலக்ட் ஆகிடுச்சு அவள் சவுத் ஆப்ரிக்காவில் நீ விருப்பம் வந்தால் வாங்கணும் ஃபெஸ்டிவலுக்கு ஏன் உருவானிட்டு நான் சவுத் ஆப்ரிக்காவுக்கும் போயிட்டு வந்தேன் அந்த படத்தை அப்போது அப்போ இந்த மாதிரி யூடியூப்லாம் அப்படி இல்லை அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அந்த படம் முடித்து ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து யூடியூபில் போடலாம்ன்ட்டு ஒரு யூடியூப் கம்பெனியில் போடுறேன் அவ்வளோ சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்ரிமெண்ட்டு எனக்கு அறுபது பெர்சன்ட் அவங்களுக்கு நாற்பது பெர்செண்ட்டு சும்மா போட்டுச்சிட்ட படத்தை கொடுத்தா ஒரு மாதத்தில் எனக்கு அந்த கம்பெனியிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க அது பெருசு இல்லை அந்த படத்தை இது வரைக்கும் ரெண்டு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஆனால் இந்த படத்துல இருக்க மாதிரியே அந்த கதையை சொல்லும்போது எனக்கு அவ்வளவு டென்ஷன் இருக்கு எத்த உடனே பார்த்தா ஆ என்ன காட்டியா எப்படி வந்து படம் பார்த்தோம்னா அவங்கிறாங்க சொல்ல அந்த ஃபீலிங் தான் ஜேஎஸ்கே சார் படம் பார்க்கும்போது எனக்கு வந்தது இந்த படத்துல இந்த ஃபீல்லாம் கொண்டு வந்து அவர் சொல்ற மெசேஜ் இல்லை அற்புதமான மெடிசன் ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஆண் ஒரு ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் அவசியம் தண்ணிக்கணும் விஷயம் இத தேன் தடி கொடுத்தா தான் போய் சேரும் அழகா இத எங்கேயோ கொண்டு போறாரு எப்படி எப்படின்னு பார்த்தா கடைசியில் கொண்டு எல்லாம் சொன்னாங்க தேட்டரிக்கலி பயங்கர வசதி ஆண்டு அது உதட்டாலும் இல்லை உள்ளத்தால உணர்ந்து எல்லாரும் சொல்றாங்க ஏன்னா அவர் தொட்டது எதுவுமே மிஸ் ஆனது இல்லை ஒன்றும் தப்பான படம் நோக்கு போல முதல்ல அந்த ஐந்து எட்டு புருஷ்டர் கிளைமேக்ஸ்மேன் புருஷ்டர் இதை நோக்கி தான் அதுக்கு இந்த படம் தகட்டாமல் போன்றதுக்காக அங்கங்கே தேன் தடணும் அழகாக கொண்டு போயிருக்காரு இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி துணிச்சல் எல்லாருக்கும் வர்றோம் அது இங்கே வர்றவங்க அத்தனை பேருமே நான் படம் பார்க்கல ஆனால் பிடிச்சிருக்கின்றாங்க கொஞ்சம் பார்த்துக்கிய ஒரு டெமிட் வருது இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட ஜேஎஸ்கே மாதிரி ஆயிரக்கணக்கான டேரக்டர்ஸ் தமிழில் உருவாகிட்டே இருப்பாங்க ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஜனங்களுக்கு தே தேவையான விஷயத்த மருந்து தடவி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓடும் அவருக்கு எல்லாத்துலேயும் அனுபவம் படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணணும் எந்த தேட்டத்தில் ரிலீஸ் பண்ணணும் எல்லா அனுபவத்தையும் அனுபவம் கொள்முதலாம் மொத்தமாக போட்டு ரிலீஸ் பண்ண நீங்க வாழ்த்துங்க இந்த பணம் வெற்றி நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறில் டிஸ்ட்ரிபியூட்டராக தன் திரை